ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு நெல்லிக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இந்த நெல்லிக்காய் தொக்கை வந்து நம்ம அரைச்சும் பண்ணலாம், துருவியும் பண்ணலாம். நான் துருவி பண்ண போகிறேன். வாங்க அதை துருவிடலாம். துருவிட்டு காட்டுறேன். இப்படி பூவாக சின்னதாக இருக்கிறதுல துருவினோம்னா நல்லா சீக்கிரம் வெந்து வரும். இப்போ நம்ம ஒரு 1/4 கிலோ நெல்லிக்காய், அதாவது ஒரு 6-7 நெல்லிக்காய் இருந்தது, அதை துருவி வச்சுருக்கோம். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டு தான் பண்ணணும். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு கடுகு பொரியட்டும் நல்லா. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இந்த தொக்கில் வந்து கருவேப்பிலை வாசனைக்கு சேர்க்குறேன். நான் விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இது வந்து ஊறுகாய் மாதிரி தான். அதில் வந்து தாராளமாக கருவேப்பிலை சேர்க்கலாம். வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம துருவி வச்ச இந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து இப்போ நிறைய நெல்லிக்காய் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ வாங்கி நல்லா துருவிட்டு நல்லா பெரிய பாட்டிலில் இந்த மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு 2-3 டேஸ்க்காக தான் சரி ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நெல்லிக்காய் season நமக்கு நல்லா நெல்லிக்காய் வந்துட்டுருக்கு. அதனால் சரி வாங்கி நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். நாங்கள் இங்கே எங்களுக்கு இங்கே போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்க முடியாது. அதனால் நான் ஆர்டர் பண்ணதுனால நான் ஒரு 1/4 கிலோ மட்டும்தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி நல்லா அழகாக இந்த மாதிரி தொக்கு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஊறுகாய்க்கு ஊறுகாவுமாச்சு. சில குழந்தைங்க நெல்லிக்காய் விரும்பி சாப்பிடாதவங்களுக்கு இது ஊறுகான்னு சொல்லி கொடுத்தோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. எல்லா விதமான சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் தலைகீழ டக்கு டக்கு டபக்கு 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 டபக்குன்னு சாப்பிட்ருவாங்க. தட்டில் ஒரு நிமிஷம் தட்டுக்கு சாதம் காலியாயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கும் நல்லது, ரொம்ப நல்லது. பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் நெல்லிக்காய் ரொம்ப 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 நல்லது. எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும், விட்டமின் சி இருக்கிறதுனால. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து இதை ஸ்டவ்வில் மாற்றிட்டு நம்ம மிளகா வத்தலையும், நம்ம மிளகா பொடி போட போகிறதில்ல, மிளகா வத்தலையும் வெந்தயத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை அதில் கலக்க போகிறோம். உங்களுக்கு ட்ரை ரோஸ்ட் வேணான்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு கூட வறுத்துக்கலாம். ஆனால் நல்லா பவுட்ரு ஆகணும்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது நல்லது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு உரப்பு எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது நீங்கள் எவ்வளோ 1/4 கிலோ எடுத்துருக்கீங்கன்னா ஒரு 4 மிளகா போட்டால் 2-3 நாளைக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு 4-5 மிளகா போட்டாலே போதும். அந்த அளவு போட்டு நீங்கள் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நீங்களாக மிளகா பொடி ரெடி பண்ணி போடுங்க, அதுதான் நல்லது. வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம், பவுட்ரு பண்ணிடலாம். மிளகா வத்தல் மட்டும் தள்ளி இருந்தாலும் நினச்சேன், கையில் சுடும்ல. இடையில இடையில பக்கத்தில் இது இன்னும் கொஞ்சம் அப்படி இப்படி திருப்பி விடுங்க, மேலே வேகாமல் இருக்கும், அடியில் வெந்திருக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், இவ்வளோதான், ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் கலந்துடலாம். இந்த புளியிலையும் நல்லா வெந்து வரணும். ஏன்னா அந்த துவப்பு புளிப்பு அறுசுவையாக இருக்கும் இந்த நெல்லிக்காய். இது நல்லா கலந்து விட்ருவோம். இந்த புளி தண்ணி வந்து இந்த நெல்லிக்காய் இதில் இறங்கிரும், அந்த பல்பில் அது வெந்து கலந்து வரும். அப்போ கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்ததை பொடி பண்ணியாச்சு. இதை பார்த்திங்களா, சூப்பராக பொடி பண்ணியாச்சு. இப்படி தான் போடணும் ஊறுகாய். இது மூடிச்சு. அதாவது ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நம்ம வறுத்து பவுடர் பண்ணி போடுறது தான் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வறுத்து பவுடர் பண்ணி போட்டிங்கன்னா அதை வந்து நம்ம வந்து ஊறுகாயோட இந்த எக்ஸ்ட்ராவாக நம்ம வறுத்து பவுடர் பண்ணதெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அதை சாப்பிடும்போது அந்த பீஸ் நமக்கு வாயில் அமுட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அது மோஞ்சாத்தெல்லாம் நல்லா உள்ளே இருக்கும். நம்ம பொடியாக போடுறத விட இந்த மாதிரி வறுத்து போடுறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பொடியில் ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருந்தாங்கன்னா அதுவுமே நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா துணூண்டு துணூண்டு பொடி தான் சேர்த்துப்பேன். தேவைன்னா நான் மிளகா வத்தல் வறுத்து இது பண்ணுவேன். அதுலேயுமே இனிமேல் குண்டு மிளகாய்க்கு நான் மாறலான்னு இருக்கேன். நான் குண்டு மிளகா வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குண்டு மிளகாயில் வந்து குழம்பு பொடி இதெல்லாம் திரிப்போம் நாங்கள், இது பண்ணுவோம். இந்த ரஃப்யூஸுக்கு வந்து சம்பா வத்தல் வச்சுப்போம் நாங்கள். அதேமாதிரி நீங்கள் மேக்ஸிமம் வீட்டிலே நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மிஷினில் கொடுத்து கூட பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது பண்ண நான் மிளகா வத்தல் மட்டும் குழம்பு பொடி தனியாக இது பண்ணி வச்சுப்பேன். மிளகா வத்தல் இது வரைக்கும் நான் பொடி பண்ணி வச்சுட்டதில் இனிமேல் நான் அதையும் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். மேக்ஸிமம் வீட்டிலே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப ஹெல்த் அண்ட் ஹைஜீன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த புளி இதில் இது வெந்துட்டுருக்கும் போதே நம்ம இது வறுத்த பொடினா இது டேஸ்ட் எல்லாத்துலேயும் இறங்கணுன்றக்காக இதை சேர்த்துடலாம். இதில் வெந்தயமும் மிளகா வத்தலும் வறுத்து பவுடர் பண்ணணும்.
இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு அதுவே எண்ணெய் கசிஞ்சு வரும். அப்போ வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வெல்லம் போட்டு இறக்கிடலாம். உப்பு வெல்லம். இந்த பொடி போடவுமே அழகாக திக்காக ஆரம்பிச்சிச்சு. பக்கத்திலே சிம்மில் வச்சு நம்ம வெயிட் பண்ணுவோம். சுருள வர அந்த எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்பு தான் ப்ரிசர்வேட்டிவ்ன்றதால உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கணும். நம்ம அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தொட்டுன்னு சாப்பிடுவோம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இன்னும் சுருண்டு வரும். கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். தண்ணி இருந்ததுன்னா கெட்டு போயிடும். கொஞ்சம் வெல்லம் சேர்ப்போம். வெல்லமும் சேர்த்தாச்சு. இந்த வெல்லம் கொஞ்சம் நீர்த்து போகும். அப்போ வந்து சரியாக இருக்கும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். டோட்டலாக இது 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். துருவி இருவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா பொடி வறுத்து எல்லாம் இது ஜஸ்ட் வேகிறது, அந்த புளி தண்ணியில் கொஞ்சம் வேகிறது, அதுதான். வெல்லத்தை அமுக்கி விட்றேன் நல்லா. அது நல்லா இது பண்ணி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கரெக்டாக அளவாக தான் விட்டுருக்கேன். ஒரு 2-3 டேஸ்க்கு எப்படியும் ஒரு நாளைக்கு 2 தடவை சாதம் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அதை போட்டு காலி பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் தாராளமாக விடணும். எண்ணெயும் உப்பும் தான் ப்ரிசர்வேட்டிவ். அதனால் வந்து நல்லெண்ணெய் விட்டு நிறைய நல்ல மனசாக எண்ணெய் விட்டு இது பண்ணால் தான் அது கெடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் தொட்டுக்க போகிறோம். ஃபுல்லாக அந்த எண்ணெயை ஃபுல்லாக நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் ஊறுகாய் இந்த மாதிரி தொக்கு இதெல்லாம் வந்து எண்ணெய் தாராளமாக விட்டால் தான் கெடாமல் இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். ஐ கேச்சிங்காக இருக்கா? ஆனால் எந்த கலருக்கு எதுவுமே சேர்க்கல. சூப்பராக நம்மளே வறுத்து அரைச்ச பொடி தான். சூப்பராக நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே இந்த மாதிரி பண்ணி நீங்களும் சாப்பிட்டு ஃபேமிலியில் எல்லாருக்கும் கொடுத்து ஹெல்த்தியாக இருங்க. நானும் ஹெல்த்தியாக இருக்கேன். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். இப்போ வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சாதம் ஆறி தான் இருக்குது. மோர் சாதத்துக்கு தான் நான் தொட்டுக்க போகிறேன். இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். தொக்கை வெறுனே வச்சு சாப்பிடலாம் போல. பாய்.